முள்ளிவாய்க்கால் முடிவுறாத் துயரம். வாழும் காலத்தில் வாழ்வை விலக்கி போராடி நின்றோம். பாழும் அரசின் செயலால் பட்ட இன்னல்கள் ஏராளம். வாழும் காலத்தில் வாழ்வை விலக்கி போராடி நின்றோம். பாழும் அரசின் செயலால் பட்ட இன்னல்கள் ஏராளம். கூழுக்கும் கஞ்சிக்கும் அழுதோம், கூடி இடம்பெயர்ந்து நகர்ந்தோம். சூழும் துயரம் வஞ்சம் சொல்லும் எதுதான் மிஞ்சும்? கூழுக்கும் கஞ்சிக்கும் அழுதோம், கூடி இடம்பெயர்ந்து நகர்ந்தோம். சூழும் துயரம் வஞ்சம் சொல்லும் எதுதான் மிஞ்சும்? முடங்கி பதுங்கு குழிகளில் கிடந்தாலும் மரணம் நம்மை தழுவியது. இடர்கள் பலவற்றை எதிர்நோக்கி இரத்த வெள்ளத்தில் கிடந்தோம். முடங்கி பதுங்கு குழிகளில் கிடந்தாலும் மரணம் நம்மை தழுவியது. இடர்கள் பலவற்றை எதிர்நோக்கி இரத்த வெள்ளத்தில் கிடந்தோம். இருப்பதனைத்தையும் இழந்தே உருக்குலைந்து சிதறியோடினோம். நெருக்கடி நிலைமையால் நிம்மதியின்றி தெருக்களில் அலைந்து திரிந்தோம். இருப்பதனைத்தையும் இழந்தே உருக்குலைந்து சிதறியோடினோம். நெருக்கடி நிலைமையால் நிம்மதியின்றி தெருக்களில் அலைந்து திரிந்தோம். அரசின் சீற்றம் உலுக்கியதால் வரலாற்றில் தமிழினம் தவித்தது. விரக்தியின் விளிம்பில் மக்கள் நிரந்தர தீர்வொன்றை நாடினர். அரசின் சீற்றம் உலுக்கியதால் வரலாற்றில் தமிழினம் தவித்தது. விரக்தியின் விளிம்பில் மக்கள் நிரந்தர தீர்வொன்றை நாடினர். முள்ளிவாய்க்கால் கடந்து முன்னேற மானிடத்தின் சோகம் வெளிப்படுகிறது. முப்படை கட்டியாண்ட மூத்தகுடி முள்ளிவாய்க்காலோடு முற்றுப் பெற்றது. முள்ளிவாய்க்கால் கடந்து முன்னேற மானிடத்தின் சோகம் வெளிப்படுகிறது. முப்படை கட்டியாண்ட மூத்தகுடி முள்ளிவாய்க்காலோடு முற்றுப் பெற்றது. நன்றி.